கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எவ்வேறுபட்ட இருந்தாலும் இந்த ஸ்தலத்தை மிதிச்சிட்டாலே உடனே கல்யாணம். மீட்க முடியாத சொத்து ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டோம், அதை வாங்க முடியல அப்படிங்கும்போது இந்த அம்பாளை வந்து தேங்காவை உடைச்சி நெய் விளக்கு போட்டு மாதுளம்பழத்தில் தேனை ஊற்றி வச்சுட்டு போனீங்கன்னா குழந்தை இல்லாதவங்க, எதிரிகளோட தொல்லைகள், வீடு கட்டி பாதியிலேயே கிடக்கு, வீடு கிளம்ப மாட்டுது, பையன் வெளிநாடு போக மாட்டுறாரு, அவன் அங்கேயும் இங்கேயும் சுற்றுறாரு, இல்லாத அதெல்லாம் வந்து இந்த அம்பாளை வந்து ஒரு நிமிஷம் உட்காந்து வணங்கிட்டு போனீங்கன்னா உடனே ஜெயம். இது மாதிரி கணவன் மனைவி பிரிந்தவங்க ஸ்தலத்துக்கு வந்தால் உடனே ஒன்று சேர்ந்துருவாங்க. மற்றபடி இந்த வாராகியை நீங்கள் வணங்குறதுனால அனைத்து நன்மைகளும் பெறுவீர்கள். பாலமுருகர் இருக்கார் இங்கே, நேராக சனீஸ்வரனுக்கு நேராக பாலமுருகர். சனி திசையெல்லாம் நடந்ததுன்னா இங்கே வந்தால் நிவர்த்தி ஆகிடும். நெய் விளக்கு வந்து போட்டிங்கன்னா போகிறோம் இந்த மகாலட்சுமிக்கு அனைத்து கஷ்டங்களும் நேரம் லட்சுமி கடாசம் வரும் வீட்டில். பணங்காசு தங்கலையா அந்த அம்பாள் வந்து வணங்கிட்டு போனீங்கன்னா உடனே பணங்காசு தங்கும். ஹரஹர பார்வதி பரமேஸ்வராய. தன்னாருடைய சிவனே போற்றி, நாற்றவருக்கும் இறைவா போற்றி. இந்த அம்பாள் வந்து வாராகி என்னன்னு கேட்டிங்கன்னா, மீட்க முடியாத சொத்து ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டோம், அதை வாங்க முடியல அப்படிங்கும்போது இந்த அம்பாளை வந்து தேங்காவை உடைச்சி நெய் விளக்கு போட்டு மாதுளம்பழத்தில் தேனை ஊற்றி வச்சுட்டு போனீங்கன்னா உடனே அந்த பரிகாரம் நிறைவேறும். மூணு கிழமையோ இல்லை ரெண்டு கிழமையோ வந்து இதை இந்த தலத்தில் வந்து பண்ணிட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பு. ரெண்டாவது, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எவ்வேறுபட்ட இருந்தாலும் இந்த ஸ்தலத்தை மிதிச்சிட்டாலே உடனே கல்யாணம். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதில் நிறையா பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. பஞ்சமியில் வந்து இந்த அம்பாளை வணங்குறதுனால எல்லா சகல காரியங்களும் நிவர்த்தி ஆகுது. குழந்தை இல்லாதவங்க, எதிரிகளோட தொல்லைகள், வீடு கட்டி பாதியிலேயே கிடக்கு, வீடு கிளம்ப மாட்டுது, பையன் வெளிநாடு போக மாட்டுறாரு, அவன் அங்கேயும் இங்கேயும் சுற்றுறாரு, இல்லாத அதெல்லாம் வந்து இந்த அம்பாளை வந்து ஒரு நிமிஷம் உட்காந்து வணங்கிட்டு போனீங்கன்னா உடனே ஜெயம். அதை நான் சொல்ல வேணாம், நீங்கள் வந்து பாருங்கள். அது மாதிரி இந்த ஸ்தலத்தில் வந்து ரொம்ப சிறப்பு. என்ன வரம் கேட்குறீங்களோ உடனே இது மாதிரி கணவன் மனைவி பிரிந்தவங்க ஸ்தலத்துக்கு வந்தால் உடனே ஒன்று சேர்ந்துருவாங்க. ரெண்டாவது பட்சமாக இந்த வாராகி இருக்காங்க அம்பாள். வாராகிங்கிறது படதளபதி, சப்தகன்னியில் தான் வரும். தனியாக சன்னதி எங்கேயும் கிடையாது. தஞ்சாவூருக்கு அடுத்தபடினா இந்த இஞ்சிக்குடியில் தான் இருக்குது. மற்றபடி இந்த வாராகியை நீங்கள் வணங்குறதுனால அனைத்து நன்மைகளும் பெறுவீர்கள். அதை வந்து நான் சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து ஒரு ட்ரிப்பு இந்த ஸ்தலத்தை மிதிச்சிட்டு போங்க. இது கொஞ்சம் உள்ளடங்கி இருக்கிறதுனால எல்லாருக்கும் இதனுடைய சிறப்பு தெரியல. கல்யாணம் ஆகாதவங்களாம் இந்த விநாயகரை வந்து ஒரு ஒரு திங்கக்கிழமையிலையோ இல்லை ஒரு வெள்ளிக்கிழமையிலையோ ஒரு புதன்கிழமையிலையோ வந்து ஒரு விளக்கு போட்டுட்டு அதை அந்த நாமத்தை விளக்கிட்டு ஒரே ஒரு விளக்கு போட்டு அந்த சுவாமியை வணங்கிட்டு போனீங்கன்னா உடனே ஜெயமாகுது. இந்த ஸ்தலம் அப்பேற்பட்ட ஸ்தலம். பாலமுருகர் இருக்கார் இங்கே, நேராக சனீஸ்வரனுக்கு நேராக பாலமுருகர். சனி திசையெல்லாம் நடந்ததுன்னா இங்கே வந்தால் நிவர்த்தி ஆகிடும். அது மாதிரி வாராகிக்கு நேராக பைரவர். இங்கே வந்து நவகிரகம் கிடையாது, இந்த ஸ்தலத்தில் நவகிரகம் கிடையாது. இவாளெல்லாம் இருந்து அருள் பாலிக்கிறா. அதனால மகாலட்சுமி எப்போவுமே நமக்கு வ வடக்கு முகமாக அந்த மூலையில் தான் இருப்பார். இங்கே வந்து நர்த்தன கணபதி, ஐயப்பன், நடு மகாலட்சுமி, அதுக்கப்புறம் தான் இங்கே முருகர். ஏன்னா அந்த சுப்பிரமணியர் வந்து மகாலட்சுமி இந்த புறம் இருக்கார். ரொம்ப விசேஷம் இந்த மகாலட்சுமி. நெய் விளக்கு வந்து போட்டிங்கன்னா போகிறோம் இந்த மகாலட்சுமி அனைத்து கஷ்டங்களும் நேரம் லட்சுமி கடாசம் வரும் வீட்டில். பணங்காசு தங்கலையா அந்த அம்பாள் வந்து வணங்கிட்டு போனீங்கன்னா உடனே பணங்காசு தங்கும். உள்ள படிக்கலையா வந்து அந்த அம்பாளை வணங்கி போனால் உடனே படிப்பு. அந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் இந்த அம்பாள் ஒவ்வொரு சுவாமியும் அது அதுக்குன்னு. அதே மாதிரி துர்க்கை இருக்கா. இந்த துர்க்கை ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை தோறும் பத்தரை பன்னெண்டு ராகு காலத்தில் இங்கே அபிஷேகம் ஆகும், ராகுகால பூஜை உண்டு, நடந்துகிட்ருக்கு. இங்கே எல்லா சாமியுமே சிறப்பு தான். பிள்ளையார் இருக்கார், நர்த்தன கணபதி இருக்கார், செல்வ கணபதி இருக்கார். வாசலில் வந்து வலம்புரி இடம்புரி ரெண்டு கணபதி இருக்கார். அதாவது தலத்தில் இந்த அம்பாள் வந்து திருமாலத்தில் ஆரம்பித்து அம்பல் போய் இடையத்தங்குடி போய் கிடாமங்கலம் போய் அம்பகரத்தூரில் வந்து சம்காரம் பண்ணிட்டு சினந்தணியாமல் இருந்தபோது இந்த ஆதிகேச பெருமாளின் வேண்டுகோளுக்கு இணங்க இஸ்தலத்தில் வந்து சந்தன இலையால் இந்த சுவாமியை அர்ச்சனை பண்ணி தவக்கோலம் கொண்டான். இந்த அம்பாள் பேர் சாந்தநாயகின்னு பேர். வாரா இது லலிதாம்பிகை இருக்கே அதே மாதிரி இந்த அம்பாள் கொலுசு போட்டுட்ருக்கும் காலில். இந்த இந்த சுவாமி பேர் வந்து பார்வதீஸ்வரர். அம்பாளுடைய நாமத்திலே இருக்கார் அந்த சுவாமி. எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா சுந்தரேஸ்வரர் அது இதுன்னு இங்கெல்லாம் பார்வதீஸ்வரர் அம்பாளுடைய நாமத்திலே விளங்குறார். சாந்தநாயகி சமேத பார்வதீஸ்வரர் சுவாமி. அது மாதிரி இங்கே சுற்றி வந்து காட்சி கொடுத்த நாயனார் இருக்கார், அர்த்தநாரீஸ்வரர் இருக்கார். காட்சி கொடுத்த நாயனார் அர்த்தநாரீஸ்வரர் ரெண்டு பேரும் ஒன்றா. வேடவருக்கு காட்சி கொடுத்துருக்கார். வேடவர் வந்து இந்த பக்கமாக வந்திருக்கார், சுவாமியை பார்க்க முடியல, மறைச்சிருக்காங்க எல்லாரும். அடியார்கள்லாம் மறைக்கவும் இந்த பின்புறமாக வந்து குளிச்சுட்டு வந்து எனக்கு மாதிரி வணங்க முடியல சுவாமின்னு கேட்டோன்னே வேடவருக்கு காட்சி கொடுத்துருக்கார். ரெட்ட புலவர் இங்கே. அந்த புலவரில் ஒரு புலவர் கண்ணு தெரியாது, ஒரு புலவர் கண்ணு தெரியும். அவர் பாடின பாட்டு தான் அங்கே இருக்கு. அருணகிரிநாதர் பாடப்பட்ட ஸ்தலம் முருகனுக்காக பாடப்பட்ட ரொம்ப விசேஷமான ஸ்தலம் இது. எங்கே பார்த்தாலும் முருகனுக்கு பாடியிருக்காரு, இங்கே வந்து அந்த ஸ்தலத்தில் அது உண்டு. கங்கை வந்து சாணம் பண்ணியிருக்கா. கங்கை சாணம் பண்ணி இந்த அம்பாளை வாராகியை வணங்கிட்டு ருத்ரகங்கை போயிருக்கா. அதனால தான் அதுக்கு ருத்ரகங்கைன்னு பேர். இந்த ஸ்தலத்தில் வந்து கங்கை சாணம் பண்ணிட்டு போயிருக்கா. இந்த ஸ்தலத்தில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா வைகாசி மாதம் வைகாசி விசாகம் இந்த ஸ்தலத்தில் ரொம்ப சிறப்பு. ப காலையில் பஞ்சமூர்த்தி கிளம்பி தீர்த்தம் கொடுக்கும். சாயர்ச்சா அது மாதிரி பஞ்சமூர்த்தி கிளம்பி வீதி உலா வந்து கோவிலுக்கு வந்துடும். அடுத்தது திருவாதிரை உண்டு. திருவாதிரையில் நடராஜர் வீதி உலா வந்து பஞ்ச இது பஞ்சமூர்த்தி கிடையாது, சிவகாமி நடராஜர் வந்து தீர்த்தம் கொடுக்கும். அதாவது சுவாமி வந்து இங்கே கிழக்க பார்த்து தீர்த்தம் கொடுக்கும். இது வந்து நடராஜர் வந்து தெற்க பார்த்து இந்த ஆற்று ஓரத்தில் தீர்த்தம் கொடுக்கும். இது ஒரு சிறப்பு இங்கே. ரெண்டாவது அஷ்டமி உண்டு பைரவருக்கு, பிரதோஷம் உண்டு, க கிருத்திகை உண்டு, அமாவாசை தோறும் இந்த அம்பாளுக்கு சாயர்ச்ச அபிஷேகம் உண்டு. பஞ்சமியில் அபிஷேகம், ரெண்டு பஞ்சமியும் அபிஷேகம் உண்டு. எல்லா விசேஷங்களும் உண்டு. பிரதோஷம், கார்த்திகை, அனைத்து விசேஷங்களும் இந்த கோயில் கோயிலில் நடந்துகிட்ருக்கு. இந்த கோயில் இப்போ வந்து பாலாலி ஆகி வேலை நடந்துகிட்ருக்கு. தை தை மாதம் கும்பாபிஷேகம் வைக்கலான்னு பார்த்தோம், தை மாதத்துக்குள்ளே நடக்காது. பகவான் என்ன நினைக்கிறாரோ அதுதான் தைக்குள்ளே வைக்கணும்னு எங்களுடைய இதில் நடந்துகிட்ருக்கு. வேலையெல்லாம் கொஞ்சம் புதாக மண்டபம் கட்டிகிட்டு இருக்கோம் வாராகிக்கு. இப்போ புதுசாக மண்டபம்லாம் கட்டி இதில் சப்தகன்னிகள் ஒவ்வொரு தூணில் போடணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசையாக இருந்து நடந்துகிட்ருக்கு. அது அம்பாள் நடத்திகிட்டு இருக்கா, நம்ம கையில் ஒன்றும் இல்லை. அதாவது பேரளம் டு பூந்தோட்டம் இடையில இஞ்சிக்குடி. மயிலாடுதுறையிலேருந்து வந்தீங்கன்னா பேரளத்துக்கு அடுத்தது இஞ்சிக்குடி, திருவாரூர்லேருந்து வந்தீங்கன்னா பூந்தோட்டத்துக்கு அடுத்தது இஞ்சிக்குடி. இந்த ஸ்தலம் மெயின் ரோட்லேருந்து உள்ளே வரணும். ரயில்வே கேட்லேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டரில் இருக்குது இந்த ஸ்தலம். அதாவது இந்த கோயில் வந்து நடை வந்து காலையில் ஆறு மணிக்கெலாம் திறந்துருவோம். திறந்து காலையில் ஒம்பது வரைக்கும் காலசந்தி, பன்னெண்டு மணிக்கு உச்சிக்காலம், பன்னெண்டு மணிக்கு நடை சாத்திடுவோம். சாயரிச்ச நாலு மணிக்கெல்லாம் கோவில் திறந்துருவோம். ராத்திரி எட்டு மணி வரைக்கும் உண்டு. சாயரிச்ச அர்ஜாமம், நாலு காலம் உள்ள கோயில் இது. அதனால் தலத்துக்கு வந்து ஒரு முறை வந்து போங்க. எந்த ப்ரா ப்ராப்ளமான இந்த தலத்தில் வந்து இந்த அம்பாள்கிட்ட கோரிக்கை வச்சிங்கன்னா உடனே நிவர்த்தி. அதை நான் சொல்ல வேணால், நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். என்னுடைய பேர் வந்து சுவாமிநாதன், எஸ் சுவாமிநாதன். நன்றி.